நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில பார்க்கும்போது உருளைக்கிழங்கை யோசிச்சு பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா உருளைக்கிழங்கு இருக்கும். சில கிழங்கு உள்ள மஞ்சளா இருக்கும், சில கிழங்கு வெள்ளையா இருக்கும். கிழங்குடைய வடிவங்கள் வேறு வேறு வடிவங்கள்ல இருக்கும். இன்னைக்கு சென்னை மாதிரியான பெரிய நகரங்கள்ல அர்பனைஸ்டு மார்க்கெட்ல போய் பார்த்தா எல்லா உருளைக்கிழங்கும் நல்லா பெருசு பெருசா திரண்டு ஒரே மாதிரி பெருசா இருக்கு. இன்னும் வெளிநாடுகள்ல போய் நீங்க உருளைக்கிழங்கு பாருங்க, ஒரு ஒரு கிழங்கும் நல்லா பெரிய பெரிய பலாக்காயுடைய சின்ன பலாக்காய் சைஸ்ல இருக்கும், நல்ல பெரிய திண்ணமான கிழங்கா இருக்கும். பெரு நாட்டுல உருளைக்கிழங்கினுடைய தலைநகரம், பிறந்த நகரம் பெரு நாடுதான். அந்த நாட்டினுடைய முத முதல்ல இருந்த உருளைக்கிழங்கு அப்படி இல்லை. உருளைக்கிழங்கை பற்றி வான்கோங்கிற ஒரு மிகப்பெரிய ஓவியர் வரைந்த ஓவியம் வந்து மிகச் சிறப்பானது. அந்த ஓவியத்தில் வரையப்பட்ட உருளைக்கிழங்குகள் அப்படின்லாம் இல்லை. ஆனா இன்னைக்கு ஏன் இவ்வளவு பெருசான உருளைக்கிழங்கு வந்ததுன்னா, இந்த உருளைக்கிழங்கினுடைய படைப்பாளி, இந்த உருளைக்கிழங்கு பெரிதாக திண்ணமாக வடிவமாக இருக்கணுங்கிறத ஒரு நிறுவனம் முடிவு செய்கிறது. ஏன்னா அந்த நிறுவனத்துக்கு உலகமெங்கும் chips வியாபாரம் பெரிய வியாபாரம். அந்த சிப்ஸுக்கு நல்லா ஸ்லைசிங் பண்ணணும். அந்த குட்டி குட்டியா இருந்தா ஸ்லைசிங் நல்லா வராது. சோ பெரிய கிழங்கா இருக்கணும், ஸ்லைசிங் நல்லா பண்ணணும். அந்த கிழங்கு பொரித்தால் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கணும், வாயில ஒட்டக்கூடாது, ஈரத்தன்மையை வேகமா உள்வாங்கிடக்கூடாதுன்னு ஒரு மனிதன் அவன் சுவையாக சாப்பிட வேண்டும், அதை வைத்து காசு பண்ண வேண்டும் என்று யோசிக்கிற நிறுவனம் அதற்கேற்றாற்போல் உருளையை வந்து வீரிய ஒட்டு ரகமாக படைத்திருக்கிறது. அப்படி படைக்கப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் வணிகம் வாங்குங்கிற ஒரு சூழல். இப்படியான சூழல்ல என்ன ஆச்சு, எல்லா விவசாயிகளும் அந்த அந்த உருளைக்கிழங்கோட வெரைட்டி பேரு அலாஸ்கா வெரைட்டி. நம்ம ஊர்ல அதுக்கு லோக்கலா ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க, அந்த லட்சுமி இந்த லட்சுமின்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. இவை வந்து நல்ல வேளை இதெல்லாம் மரபணு மாற்றப்பட்டதில்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல மரபணு மாற்றப்பட்ட விஷயம் கூட வரலாம். ஆனா இப்பொழுது இருக்கிறதெல்லாம் வீரிய ஒட்டு ரகங்கள். இப்படி ஒரு மனிதன் ஆந்த்ரோபோசென்ட்ரிக்கா யோசிச்சு இப்படி படைக்கப்பட்ட உணவுகள் தான் நமக்கு சிறப்பான உணவுகள் நம் முன்னாடி வந்து நிற்கும். நமக்கு முன்னாடி ஊடகங்கள் முன்னிறுத்தக்கூடிய உணவுகளோ, இல்லை என்றால் கடைகளில் ரொம்ப வரிசையா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பல பல உரைகள் அடுக்கி வைக்கப்பட்ட உணவுகளோ, அதையெல்லாம் விட அறிவியல் முலாம் பூசி விற்பனை செய்யக்கூடிய உணவுகளோ, சார் இதுல விட்டமின் சி நிறைய இருக்கு சார், இதுல விட்டமின் டி நிறைய இருக்கு சார், இதுல ஹை ஃபைபர் சார், இதுல வந்து டிஹெச்ஏ அடங்கியது சார், இதை சாப்பிட்டீங்கன்னா உங்க பையன் விஸ்வநாதன் ஆனந்தனோட புத்திசாலியா இருப்பான் சார், இதை சாப்பிட்டீங்கன்னா கட கட கடன் ஏழு அடிக்கு உயரமா வளருவான் சார் அப்படின்லாம் சொல்லி விற்பனை செய்யக்கூடிய பல உணவுகளுக்கு பின்னாடி வணிக வன்முறைகள் நிறைந்திருக்கிறது நண்பர்கள். ரொம்ப நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம இதை விளையாட்டான வார்த்தையாக நான் சொல்லல. இந்த ஒரு ஒரு உணவுகள் பின்னாடியும் அந்த உணவுக்கான உயிரிகள் அல்லது அந்த உணவுக்கான மூலப்பொருட்கள் எப்படி பயிராக்கப்படுகிறது, எப்படி பாதுகாக்கப்படுகிறது, எப்படி பக்குவப்படுத்தப்படுகிறது, எப்படி உனக்கு பரிமாறப்படுத்தப்படுகிறது, அத்தனையிலும் வணிகம் இருக்கிறது. ரொம்ப கவனமா இருக்கும்.